Boys and girls, நம்ம பார்க்கலாம் Bala South Africa vs England Group B match என்ன ஸ்மார்ட் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சாம்பியன்ஸ் டிராஃபிக்கினை விதிவிலக்காக வந்து இருக்காங்க இந்த தடவை நம்முடைய இங்கிலாந்து அணி. எந்த நாடும் விளையாடாத மாதிரி ஒரு புது ஆட்டத்தை இந்த டோர்னமெண்ட்டில் உங்களுக்கு நான் ஆட போகிறேன், கமான் கைஸ் அப்படின்னு சொல்லி வணக்கத்தை போட்டு உள்ளே போன நம்முடைய இங்கிலாந்து அணி இந்த சீசன் ஆரம்பத்துலேருந்து என்ன பண்ணிருக்காங்கன்றது எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த காலி கிரவுண்டில் ஒரு நாதி இல்லாத இந்த கிரவுண்டில் என்ன பண்ணாங்கன்றதை நீங்களே பாருங்கள். முதல் ஓவரில் வந்து 2 ஃபோரை பொழிச்சு பொழிச்சு நடித்த நம்முடைய ஃபில் உப்பு அவர்கள் என்ன மாப்பிள்ள 2 ஃபோர் போயிடுச்சு, இந்த பாலும் 4 போகுமா அப்படின்னு சொல்லி ஒரு ஓவரில் 9 ரன் ஆல்ரெடி அடிச்சு விட்டோமே, கம்முன்னு கடப்போன்னு இல்லாமல் தூக்கி அடித்து கேட்சை கொடுத்து வெளியே ஐயோ பாவம் அப்படின்ற மாதிரி ஒரு மூஞ்சி வச்சுட்டு வெளியே போனது மட்டும் இல்லாமல் உள்ளே அனுப்பின ஜேமி ஸ்மித்துக்கிட்ட என்னத்த சொல்லி அனுப்புனாருன்னு தெரியல. அந்த தம்பியும் உள்ளே வந்துட்டு அண்ணே நானும் அடிக்கிறேன் என்ன உங்களை மாதிரியே அப்படின்னு அதே சாட்டை அப்படியே அடித்து ஜெராக்ஸ் காப்பி கடையில் போயிட்டு அவுட் ஆகிட்டாப்புல தம்பி. இவர் அவுட் ஆகிட்டு போனால் அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஜேமி ஸ்மித்தை தொடர்ந்து உள்ளே வந்தவர் வந்து நம்மளுடைய ஜோ வேறு. இந்த டீமுடைய ஆணி வேறே நான் தானே, நான் இல்லாமல் எப்படி அப்படின்னு சொல்லி அவர் பார்ட்னரை தேடிட்டு இருக்கிற அதே நேரத்தில் இங்கே பாருங்க, பார்ட்னரை தேடுறது உங்கள் வேலை அப்படின்னா அவரை விட்டுட்டு போகிறது என்னுடைய வேலை. நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு, வெயில் பொழக்குது பார்த்தீங்களா இல்லையா, துபாயெல்லாம் சரியில்லைங்க, இப்போலாம் வேற மாதிரி ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க, சீக்கிரம் வீட்டுக்கு போய் சேருங்க சரியா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பென் வாத்து முட்டை அவர்கள் வீட்டுக்கு போக அதுக்கப்புறமா உள்ளே வந்தவர் தான் நம்மளுடைய ப்ரூக் பான் 3 ரோசஸ். 5ஆம் நம்பர் பேட்ஸ்மேனாக உள்ளே வந்த இவர் கூட பார்ட்னர்ஷிப் போட்ட நம்முடைய ஜோ வேறு ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ ஒன்று பெருசாக பண்ண போகிறாங்கன்னு ஆசைப்பட்டு இருக்கும்போது ஒரு ஃபீல்டர் கேட்சை வேற விட்டு இந்த மாதிரி கேட்செல்லாம் விட்டாலே அந்த மாதிரி ஒரு பெரிய பேட்ஸ்மேன்லாம் செஞ்சுரி போட்டுருவாடா தெரியுமா தெரியாதா, வரலாற புரட்டிப்பார் அப்படின்னு சொல்லினே இருக்கும்போது பவுண்டரிகள் அந்த பக்கம் இந்த பக்கம்னு பறந்து போகும்போது என்ன ஆனாலும் சரி மாப்பிள்ள இந்த ரன் ரேட்டை எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க பாரு இங்கிலாந்து, சூப்பர். ஒரு 6-7 ரன் ரேட்டு மெயின்டைன் பண்ணிட்டே இருக்காங்கடா, மினிமம் 300 கேரண்டி அப்படின்னு நம்ம வாயை வச்சு முடிக்கிறதுக்குள்ளே அடுத்த விக்கெட்டு போயிட்டு அம்முட்டு முன்னு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருந்தாங்க. ஸோ இப்படியே போயிட்டு இருக்குதே. இந்த பார்ட்னர்ஷிப் எப்படிரா பிரேக் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்த சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு 99ல் 3 அப்படின்ட்டு இருந்தது வந்து 99ல் 4 அப்படின்னு சொல்லி வெளியே போன நம்முடைய புரூக் பான் 3 ரோசஸை தொடர்ந்து இந்த மேட்ச்சில் இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும், பார்ட்னர்ஷிப் போடணும். மேட்ச் அட்லீஸ்ட் 103க்கு 4ன்னு இருக்கிறத வந்து நம்ம ஒரு 203க்கு 4ன்னு கொண்டு வந்துட்டு அப்புறம் மிச்சதை பேசிப்போம் என்னம்மா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதெல்லாம் விட்டுவிட்டு அதெல்லாம் யோசிச்சா சாதாரண ஆளுங்களாயிருவோம், நாங்கள் பேஸ் பால் பாய்ஸ் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய 5வது விக்கெட்டையும் விட்டுட்டு வெளியே போகிறாங்க. உள்ளே வந்த வாழும் கல் என்னும் லிவிங்ஸ்டன் அவர்கள் வந்துட்டு அண்ணே எங்கே பாருங்க, எனக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் ஆடி பழக்கம் கிடையாது, நான் வந்தால் மழை போனால் டிஷ்ஷுன்னு ஆடுறேன், என்கிட்டலாம் வந்துட்டு இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசிட்டு இருக்கக்கூடாது புரியுதா ஆமாம் அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு அடியை போட கிளம்பி அவுட் ஆகிட்டு வீட்டுக்கு போயிட்டாப்புல. அடுத்து ஓவர் 10 ஓவரா 10 ரொம்ப ஓவர் 10 அப்படின்ற மாதிரி பல பேர் வந்தாலும் சரி எல்லாருக்கும் ஒரே அடி தான். கடைசி நிமிஷத்தில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நகைக்கடைக்காரரை நண்பர் ஜெஃப்ரா ஆர்ச்சர் அவர்கள் வந்துட்டு என்னால் முடிஞ்சதை செய்கிறேன், இதுக்கு மேலே என்னை தயவுசெய்து கேட்காதீங்க, இதுவே வந்து பேமெண்ட்டை தாண்டி பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயம் புரியுதுங்களா அப்படின்ற மாதிரி வந்து அவர் ஒரு 20 சொச்ச ரன்களை சேர்ந்து நம்மளுடைய பட்லரோட சேர்ந்து அடிச்சுட்டு பட்லர் இதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இங்கே பாருங்க கிளம்புறேன் பார்த்துக்கங்க டீமை பத்திரமா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்ப இங்கிலாந்து அணி 179க்கு ஆல் அவுட் ஆயிருது. 180 அடித்தா வின்னுங்கிற மாதிரி உள்ளே இறங்கின நம்முடைய சவுத் ஆப்பிரிக்க அணி ஓரளவுக்கு அங்கங்கே அப்படி எப்படி அடித்து அப்பப்போ விக்கெட்டுகளை விட்டாலும் மேட்ச் நம்ம கையில் தான்டா இருக்குதுங்கிற ஒரு நம்பிக்கையை டீமுக்கிட்ட கொடுத்துக்கிட்டே இருந்த அதே வேளையிலேயே அடுத்தடுத்து ரன்களை அடித்து அப்படி இப்படி போய் எப்படியோ இருக்கிற பேட்ஸ்மேனெல்லாம் அரை செஞ்சுரியை போட்டு கிளாசன் என்னும் வகுப்பறையும் சரி, வாண்டு முத்தை என்னும் வாண்டர் டசனும் சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் அற்புதமாக போட்டு வின்னிங் லைன் வரைக்கும் டீமை எடுத்துகிட்டு போய் அழகாக முடிச்சு கொடுக்கலான்னு நினைக்கும் போது வகுப்பறை அவுட் ஆகிட்டாப்ல. அவர் அவுட் ஆனதுக்கப்புறம் வாந்து முட்டையை கூட சேர்ந்துட்டு வின்னிங் ஷாட் அடிக்கிறதுக்காக உள்ளே வந்த டேவிட் கொலகாரன் என அன்பு அழைக்கப்படும் கில்லர் த மில்லர் அவர்கள் உள்ளே வந்து சலுப்புன்னு ஒரு அடியை போட்டு நம்மளுடைய சவுத் ஆப்பிரிக்கா இந்த மேட்சை ஜெயிச்சு இதன் மூலமாக இந்த க்ரௌடு வந்து கூற வருவது என்னவென்றால், ஆஸ்திரேலியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா இரு அணிகள் இந்த குரூப் பியிலிருந்து வந்து அடுத்ததாக செமிஃபைனல்ஸ்க்கு முன்னேறுகிறார்கள். So India, New Zealand, South Africa, ஆஸ்திரேலியான்ற இந்த 4 அணிகளுக்கு நடுவில் செமிஃபைனல்ஸ் என்ன மாதிரி விருப்பாக பரபரப்பாக போக போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம் நாளைக்கு. இப்போ இந்தியா வர்சஸ் நியூசிலாந்தை பற்றின அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸ்டேட் இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அதுவரை உங்களுக்கு விடைபெறுத்து ஓகே, பாய்.